இப்போ சமீபத்தில் உக்ரைனுக்கு நம்முடைய பிரதமர் நரேந்திர Modi ஒரு பிரீஃப் விசிட்டுக்காக அங்கே போனார். அவர் போயிட்டு வந்ததை இந்தியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க ஆதரவு வட்டாரங்கள், அதே போல் கார்ப்பரேட் ஊடகங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிற முறையில் போஸ்ட் பண்ணாங்க. ஆனால் இவர் போயிட்டு வந்தாரே அந்த உக்ரைனோட பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கி, அவர் அங்கே வந்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தினார். அதாவது Modi போயிட்டு வந்ததுக்கு பிறகு அவர் வந்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தி ரொம்ப ஷார்ப்பாக இந்தியாவை பற்றி பேசியிருக்கிறார். அவர் என்ன பேசினாருங்கிறது தெரியணும். ஏன்னா இவர் உக்ரைன் போனது அந்த வெற்றி இந்த வெற்றி இமாலய வெற்றின்னு இங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த போன இடத்துல இருக்கக்கூடிய அதிபர் அவர் என்ன பேசினாருங்கிறது முக்கியமான விஷயம். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நான் ரொம்ப அன்ஹாப்பி, நான் மகிழ்ச்சியற்ற நிலைமையில் இருக்கேன். ஏன்னா எங்களுடைய எதிரி ரஷ்யா கிட்ட இன்னைக்கு வரைக்கும் இந்தியா வந்து ஆயில் வாங்கிட்டு இருக்கு, அதே போல் ஆயுதங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வச்சார். ராஜ்நாத் சிங் வந்து அமெரிக்கா போயிருக்காரு. அங்கே போய் சில கேந்திரமான ஒப்பந்தங்களில், ஸ்ட்ராட்டஜிக் அலையன்ஸ் சம்பந்தமான ஒப்பந்தங்களில் கையெழுத்து போட்டிருக்காரு. அதே போல் ஆயுதங்கள் வாங்குவதற்கான, அதாவது நீர்மூழ்கி கப்பலை எதிர்க்கக்கூடிய அந்த மாதிரியான ஏவுகணைகள், அது வந்து கிட்டத்தட்ட $58.6 மில்லியன், அதுக்கான கையெழுத்துக்கள்லாம் ராஜ்நாத் சிங் போட்டிருக்காரு. அதனால் ஒரு பக்கம் அமெரிக்காவுக்கு ராஜ்நாத் சிங் போய் அவங்கள நேரடியாக தாஜா செய்வது, இன்னொன்று உக்ரைனுக்கு போயிட்டு வந்த பிறகு வந்திருக்கக்கூடிய பதட்டத்தை இங்கே இருக்கிறவங்க திரும்ப கூப்பிட்டு நாங்கள் இனிமேல் இப்படியெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி குப்புற விழுந்து மன்னிப்பு கேட்கலையே ஒழிய கிட்டத்தட்ட அந்த ரீதியில் இங்கிருந்து இந்தியாவிலிருந்து அதிகாரிகள் பேசியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அனைவருக்கும் வணக்கம். பீப்பிள்ஸ் டெமாக்ரசி ஆகஸ்ட் 26 செப்டம்பர் 1 வாரத்துக்கான தலையங்கம். உக்ரைனுக்கு Modi விஜயம், இது அமெரிக்காவை ஆசுவாசப்படுத்துவதற்காக சென்ற விஷயம் அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. Modi visit to Ukraine mollifying the US அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. இப்போ சமீபத்தில் உக்ரைனுக்கு நம்முடைய பிரதமர் நரேந்திர Modi ஒரு பிரீஃப் விசிட்டுக்காக அங்கே போனார். அவர் போயிட்டு வந்ததை இந்தியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க ஆதரவு வட்டாரங்கள், அதே போல் கார்ப்பரேட் ஊடகங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிற முறையில் போஸ்ட் பண்ணாங்க. அதாவது வெற்றினா எப்படி அப்படின்னா, ஒரு சர்வதேச ஸ்டேச்சர் இருக்கக்கூடிய ஒரு இந்திய தலைவர் ஏற்கனவே டெல்லியில் G20 உச்சி மாநாட்டை நடத்தி காமிச்சிருக்காரு. ஒரு தென்னக உலகத்தினுடைய தலைவர், குளோபல் சவுத் அதனுடைய தலைவர் அப்படிங்கிற முறையில் அவர் வந்து ஒரு அங்கீகாரம் பெற்றிருக்கிறார். அவர் இப்போ சமீபத்தில் உக்ரைன் போனது என்பது ரஷ்யா உக்ரைன் மோதலை தீர்ப்பதற்கான முயற்சியில் இந்தியாவும் இந்திய பிரதமரும் ஒரு முக்கியமான ரோல் ஆற்றுகிறார்கள் அப்படிங்கிற முறையில் பயங்கரமாக அதை இது பண்ணி ஹைலைட் பண்ணி எல்லாம் வந்தது ஊடகங்களில். ஆனால் இவர் போயிட்டு வந்தாரே அந்த உக்ரைனோட பிரசிடெண்ட் ஜெலன்ஸ்கி, அவர் அங்கே வந்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தினார். அதாவது Modi போயிட்டு வந்ததுக்கு பிறகு அவர் வந்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தி ரொம்ப ஷார்ப்பாக இந்தியாவை பற்றி பேசியிருக்கிறார். அவர் என்ன பேசினாருங்கிறது தெரியணும். ஏன்னா இவர் உக்ரைன் போனது அந்த வெற்றி இந்த வெற்றி இமாலய வெற்றின்னு இங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த போன இடத்துல இருக்கக்கூடிய அதிபர் அவர் என்ன பேசினாருங்கிறது முக்கியமான விஷயம். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நான் ரொம்ப அன்ஹாப்பி, நான் மகிழ்ச்சியற்ற நிலைமையில இருக்கேன். ஏன்னா எங்களுடைய எதிரி ரஷ்யா கிட்ட இன்னைக்கு வரைக்கும் இந்தியா வந்து ஆயில் வாங்கிட்டு இருக்கு. அதே போல் ஆயுதங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வச்சார். ரெண்டாவது அவர் என்ன சொன்னார்னா, அடுத்து நாங்கள் நடத்த போகிற அமைதிக்கான உச்சி மாநாடு அது வந்து இந்தியாவில் வந்து நடத்துறதுக்கு நாங்கள் ரெடியாக இல்லை. ஏற்கனவே நாங்கள் நடத்தின முதலாவது மாநாட்டில் இந்திய பிரதிநிதி வந்திருந்தும் கூட நாங்கள் நிறைவேற்றிய தீர்மானத்தில் கம்யூனிகேல அவங்க வந்து கையெழுத்து போடலை. அப்போ ஏற்கனவே நாங்கள் நடத்தின மாநாட்டுக்கு வந்து எங்களுடைய அறிக்கையில் கையெழுத்து போடாத ஒரு நாட்டில் எங்களுடைய அடுத்த உச்சி மாநாட்டை, அமைதிக்கான உச்சி மாநாட்டை நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இல்லை அப்படிங்கிறத அவர் அழுத்தமாக சொல்லியிருக்காரு. மூணாவது வந்து கிட்டத்தட்ட எச்சரிக்கை விடுற மாதிரி பேசியிருக்காரு. அதாவது நீங்கள் வந்து எங்கள் பக்கம் தெளிவாக நிற்கணும், இந்தியா வந்து உக்ரைன் பக்கம் தெளிவாக நிற்கணும், ரஷ்யா உக்ரைன் மோதல்ல இந்த பக்கமும் அந்த பக்கமும்னு நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணி நிற்கிறது வந்து எப்படி சரியாக இருக்க முடியும் அப்படின்னு பேசியிருக்காரு. நீங்கள் வந்து உக்ரைன் மாதிரியான சின்னஞ்சிறு நாட்டினுடைய அதிபர் வந்து இந்தியாவை பற்றி இவ்வளவு கூர்மையாக கடுமையாக வந்து விமர்சனம் செய்கிறார் அப்படின்னாக்கா அது எங்கிருந்து அந்த துணிச்சல் வந்ததுன்னா, இந்தியாவை அவர் அமெரிக்காவினுடைய கூட்டாளி நாடாக பார்க்கிறார். அதனால அமெரிக்கா போடுகிற கோட்டை இந்தியா தாண்டக்கூடாது அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்து அவர் இந்தியாவை விமர்சிக்கிறார் அப்படிங்கிற முறையில தான் நம்ம பார்க்கணும். இப்போ Modi அங்கே போயிட்டு வந்தவுடனே விஸ்வகுரு அங்கே போயிட்டு வந்துட்டாரு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இதுக்கு முன்னால ஜூலை மாதம் Modi வந்து மாஸ்கோவுக்கு போயிட்டு வந்தார். எந்த நேரம் அது அப்படின்னு சொன்னா, நேட்டோ அமைப்பினுடைய 75வது ஆண்டு விழா வாஷிங்டன்ல நடக்குது. அதுக்கு போகிற அந்த ப்ரோக்ராமோட சேர்ந்து அவர் வந்து மாஸ்கோ போகிறாரு, புட்டினோட கைகுலுக்குகிறார்.
புட்டின் வந்து Modi க்கு ஒரு மிகப்பெரிய விருதை வழங்குகிறார். என்னன்னா ஹையஸ்ட் ரஷ்யன் சிவிலியன் அவார்ட். அதை வந்து கொடுத்து கைகுலுக்கி மிகப்பெரிய அளவு வந்து புகழ்ந்து தள்ளியிருக்காரு. நேட்டோவோட மீட்டிங்கே அந்த 75வது ஆண்டு விழாவே எதுக்காக நடத்துகிறாங்க அப்படின்னா, புட்டினையும் ரஷ்யாவையும் பின்னுக்கு தள்ளுவதற்கு, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் ரஷ்யாவுக்கு எதிராக அணி சேர்ப்பதற்காகத்தான் அந்த வாஷிங்டன்ல அந்த கூட்டமே. அப்போ அவங்களுக்கு என்னன்னா, அமெரிக்காவுக்கெல்லாம் அப்படியே வயிறு எரியுது, என்ன இப்படி ஒரு கூட்டம் போட்டால் வாஷிங்டன்ல, இந்தியாவில் இங்கே வந்துட்டு அப்படியே வந்து ரஷ்யாவுக்கு போய் அங்கே கைகுலுக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப கோபம். அதுவும் அவங்க வந்து இந்த இந்தோ பசிபிக் ஒப்பந்தம், இராணுவ ஒப்பந்தம் ஒன்று போட்டிருக்காங்க, அதில் இந்தியா இருக்குது. அதனால் அமெரிக்கா என்ன நினைக்குதுன்னா, இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிக் ஒப்பந்தம் போட்டிருக்கக்கூடிய அதில் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நாடுகள் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் அமெரிக்காவுக்கு எதிர்நிலை எடுப்பது எப்படி சரியாக இருக்க முடியும் அப்படின்னு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ பைடன் நிர்வாகத்தில் Modi யினுடைய இந்த உக்ரைன் விசிட்டு அதை ஒட்டி வந்திருக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக பைடன் நிர்வாகத்தில் national security adviser Jake Sullivan அவர் வந்து ரொம்ப காட்டமாக பேசியிருக்காரு. அதே போல் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் ஸ்போக்ஸ் பர்சனும் அவரும் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதையும் தாண்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதர் அவர் கிட்டத்தட்ட எச்சரிக்கை விடுற மாதிரி நம்மளை பற்றி, இந்தியாவை பற்றி அவர் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, நம்மெல்லாம் வந்து இந்தியா அமெரிக்கா உள்பட பல ஸ்ட்ராட்டஜிக் அக்ரிமெண்ட்ஸில் நம்மெல்லாம் ஒன்றா இருக்கோங்கிறது உண்மைதான், ஒரு கேந்திர உறவில் இருக்கோங்கிறது உண்மைதான். ஆனால் அதை வந்து நீங்கள் டேக்கன் ஃபார் கிராண்டடாலாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க. இந்த உறவில் இருக்கீங்கிறதுனால நீங்கள் என்ன செஞ்சாலும் நாங்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்போம்னு நினைக்காதீங்கிற சென்ஸில் தான் அவர் பேசியிருக்காரு. அப்புறம் என்ன சொல்கிறாரு, கேந்திர உறவுகளுக்குள்ளேயே இந்தியா வந்து ஒரு சுயேட்சையான நிலைப்பாடு எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அவங்க நினப்பா இருக்கலாம். ஆனால் ஒரு மோதல் என்று வரும்போது ஒரு நெருக்கடியான நிலைமையில இந்த கேந்திரமான உறவில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் ஒரே பொசிஷன் தான் எடுக்கணுமே ஒழிய அதுல போய் வந்து சுயேட்சையான நிலைப்பாடு எடுப்பதற்கெல்லாம் வாய்ப்பில்லை அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்காரு. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு ப்ரெஷர். இந்தியா வந்து ரஷ்யாவோடு எந்த உறவும் வைத்துக் கொள்ளக்கூடாது, உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா என்ன நிலைப்பாடு எடுக்கிறதோ அதை வந்து காப்பி பேஸ்ட் பண்ணக்கூடிய இடத்துல தான் இந்தியா இருக்கணுங்கிற முறையில் அவங்களுடைய ப்ரெஷருங்கிறது வருது. இப்போ இந்தியாவில் பைடன் நிர்வாகத்துக்கிட்ட இருந்து இவ்வளவு ப்ரெஷர் வந்த உடனே இங்கே கொஞ்சம் பதறாங்க, அலறாங்க. அதனால இங்கே இருக்கிற நம்முடைய national security adviser Ajit Doval அவர் வந்து ஜாக் சலிவனோட பேசியிருக்காரு. ஃபோன் பண்ணி பேசி இந்த மாதிரி நாங்கள் பண்ணதை நீங்கள் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க, அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜிக் ரிலேஷன், கேந்திரமான உறவுங்கிறது நிச்சயமாக தொடரும். இப்போ கூட நீங்கள் இந்த நாற்கர கூட்டணி நாடுகளில் இருக்கக்கூடிய அயல்துறை அமைச்சர்களை வச்சு ஒரு கூட்டம் நடத்த போறீங்க, அந்த கூட்டத்துக்கு நிச்சயமாக இந்தியாவிலிருந்தும் நாங்கள் வருவோம். அதே போல பிரதமரும் வந்து திரும்பவும் உக்ரைன் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற முறையில் அவங்கள தாஜா பண்ணுவதற்கு, ஆசுவாசப்படுத்துவதற்கான சில இண்டிகேஷனை அஜித் தோவல் செய்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. நரேந்திர Modi வந்து உக்ரைன் போன கிட்டத்தட்ட அதே காலகட்டத்தில் ராஜ்நாத் சிங் வந்து அமெரிக்கா போயிருக்காரு. அங்கே போய் சில கேந்திரமான ஒப்பந்தங்களில், ஸ்ட்ராட்டஜிக் அலையன்ஸ் சம்பந்தமான ஒப்பந்தங்களில் கையெழுத்து போட்டிருக்காரு. அதே போல் ஆயுதங்கள் வாங்குவதற்கான, அதாவது நீர்மூழ்கி கப்பலை எதிர்க்கக்கூடிய அந்த மாதிரியான ஏவுகணைகள், அது வந்து கிட்டத்தட்ட $58.6 மில்லியன், அதுக்கான கையெழுத்துக்கள்லாம் ராஜ்நாத் சிங் போட்டிருக்காரு. அதனால் ஒரு பக்கம் அமெரிக்காவுக்கு ராஜ்நாத் சிங் போய் அவங்கள நேரடியாக தாஜா செய்வது, இன்னொன்று உக்ரைனுக்கு போயிட்டு வந்த பிறகு வந்திருக்கக்கூடிய பதட்டத்தை இங்கே இருக்கிறவங்க திரும்ப கூப்பிட்டு நாங்கள் இனிமேல் இப்படியெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி குப்புற விழுந்து மன்னிப்பு கேட்கலையே ஒழிய கிட்டத்தட்ட அந்த ரீதியில் இங்கிருந்து இந்தியாவிலிருந்து அதிகாரிகள் பேசியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ வந்து ரஷ்யாவோட உடனடியாக இந்தியா தன்னுடைய உறவை அல்லது சில பரிமாற்றங்களை நிறுத்திவிட முடியாதுன்னா கூட அவங்க இப்போ பேசுகிற பேச்சு, எடுக்கிற நடவடிக்கையெல்லாம் பார்த்தா காலப்போக்கில் ரஷ்யாவை ஒன்று ரெண்டு விஷயங்களுக்கு சார்ந்து இருப்பது, ஆயுதங்களுக்கு அல்லது ஆயிலுக்கு சார்ந்து இருப்பதை நாங்கள் வந்து படிப்படியாக குறைப்போம் அப்படிங்கிற செய்தியை அவங்க பல விதங்களில் அமெரிக்காவுக்கு கொடுக்குறாங்கங்கிற மாதிரி தான் நம்ம இதை பார்க்கணும். அதனால் அங்கே பைடன் நிர்வாகத்தில் ஒருத்தர் சொன்னாருன்னு சொன்னோம்ல, கிட்டத்தட்ட அதே தான். நீங்கள் அமெரிக்காவோடு கேந்திரமான உறவு, ஸ்ட்ராட்டஜிக் ரிலேஷன்ஷிப்னு வந்துருச்சுன்னு சொன்னால் அதில் வந்து ஸ்ட்ராட்டஜிக் ஆட்டானமிக்கு இடமில்லை. அதுக்குள்ளே நாங்கள் ஒரு நாடுங்கிற முறையில், இறையாண்மை பொருந்திய நாடுங்கிற முறையில் நாங்கள் சுயேட்சையான ஒரு நிலைப்பாடு, அயல்துறை விவகாரங்களில் சுயேட்சையான நிலைப்பாடு எடுப்போம்னு ஒரு நாடு யோசிச்சிடக்கூடாது, வந்துடக்கூடாதுங்கிறது தான் அமெரிக்கா இந்தியாவுக்கு கற்பிக்க விரும்புகிற பாடம். அதை Modi அரசு கேட்க போகிறதா இல்லையா அப்படிங்கிறது தான் நமக்கு முன்னால் இருக்கிற கேள்வி. இந்த கேள்வியை வலுவாக மக்கள் கேட்க வேண்டும் அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய சாராம்சம்.